மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓட்டிங்க ஓட்டிங்க. பாலா ஏத்தல மேல,
பார்வையாளர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்கள் யாரும் மாட்டுக்கு எந்த இடையூறுகள் பண்ணாமல் அமைதியுடன் இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
பாலா ஏத்தல மேல. ஐயா இங்கிட்ட வந்துக்கிறியா? நான் போய் மைக்கை கீழே தொங்க கொடுங்க. நம்ம ஸ்லோ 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 ஸ்லோ.
அண்ணா, வண்டியெல்லாம் கொஞ்சம் ஓரமா போங்க. மாடு சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து டூவீலர்களும் மாட்டுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் அமைதி வைத்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏய் ஆளை ஏத்தியா போயா. Slow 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 slow. எந்திரிச்சுக்கிறேன். ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. வேத்தடை வந்தா மட்டும் சொல்லுப்பா. ஏய் போல பெரிய ரோட்ல ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. நடுவுக்கு போய்க்க, அவனை ஓரத்துக்கு விட்டுரு. நடுவுக்கு போய்க்க, அவனை ஓரத்துக்கு விட்டு. நீ ஓரத்துக்கு போப்பா. ஏய் லைட்டா வந்துக்க, ஓட்டிக்க நீ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றரை இரண்டெல்லாம் 14 வண்டிகள். அண்ணே வேன் மெதுவா, வேன் மெதுவா ஓடுங்க. அண்ணே ரைட்டா கொஞ்சம் அண்ணே வாங்க, அண்ணே வேன் மெதுவா, வேன் மெதுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுநாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள்.
லைட்டா ஓட்டிங்க.
14 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஏய், மேலே ஏற்றி கூட அந்த மூணு வண்டியை விட்டுரு, பின்னாடி போவோம்.
இரண்டாவதாக பாண்டி கோயில் பாண்டிசாமி. மூன்றாவதாக கீழவளவு சக்தி அம்பலம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். நான்காவதாக பூவந்தி வடநாடு புகழ் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ். ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள். 14 வண்டிகளிலே 10 வண்டிகள் கடுமையான போராட்டம். அப்படியே போடுறேன், அப்படியே ஓடுறேன். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கீழவளவு, மூன்றாவதாக பாண்டி கோவில், நான்காவதாக பூவந்தி, ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி, ஆறாவதாக காலக்கம்மாய், ஏழாவதாக திண்டுக்கல் மோகன் ராம்.
ஓட்டி சென்டரில் போட்டு, சென்டரில் போட்டு ஓட்டு.
ஏத்தாப்புல கார ஓட அடிக்கிறேன், ஏத்தாப்புல கார ஓட அடிக்கிறேன். 14 வண்டிகள், 14 வண்டிகளிலே 10 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
பாலா ஏத்தாப்புல வண்டி வச்சு பைக் வச்சு வண்டியை பார்த்தா போயிட்டு
முதலில் கொடி எடுப்பதற்காக முதல் மாடு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கீழவளவு சக்தி அம்பலம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
பிரிக்கிறாங்க. சென்டரில் போட்டுக்க, சென்டரில் போட்டுக்க, பிரிக்கிறாங்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி பாண்டிய ராஜன். நான்காவதாக பூவந்தி வடநாடுகள் ஐயனார் ஈரோடு லங்காபுரம் சின்னராஜ். வேன் மெதுவானே, வேன் மெதுவானே, ஒரே போயிடாம அப்படியே மெதுவா போவான். ஆறாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன் ராம் சின்ன ஊர்சேரி சந்தானி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுநாட்டு பந்தயத்திலே 14 வண்டிகள். 14 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன், துணை சாரதி சந்துரு. இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், கீழவளவு சக்தி அம்பலம் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி துணை பாண்டிய ராஜன். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன்.
ஓரமாக பாட்டு, பின்னாடி போயிட்டு வரும்.
மெதுவானே மெதுவானே. நான்காவதாக பூவந்தி வடநாடு புகழ் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ்.
எங்கிட்டாலும் நிப்பாட்டிக்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண.
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க, ஜாயினில் ஓட்டுறாங்க.
ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி விக்கி. ஆறாவதாக காலக்கம்மாள் வீரபாலா.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண.
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. போடுறேன் போடுறேன். அடே அப்படியே போட்டேன், ரொம்ப ஸ்பீடா போயிடுவான், அப்படியே போட்டான். ஏழாவதாக சுண்ணாம்பூர் முட்டி மட்டப்பாறை விஜய லட்சுமி. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணியை போடுங்க. 14 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்காக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், கீழவளவு சத்தியம்பலம் இணைந்து. மூன்றாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி துணை பாண்டிய ராஜன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக கொட்டநத்தம்பட்டி மீசை ரவி.
ஓகே, ஓரம் பார்த்து நிப்பாட்டிக்க, பின்னாடி போயிட்டு வரோம்.
ஐந்தாவதாக பூவந்தி வடநாடு புகழ் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ்.
ஓகேப்பா, ஓடிக்கப்பா. ஓடிக்க. வெள்ளை கோடு போட்டுக்க. ஏய், ஓடிக்க. யாரு கிடக்கு பார்த்து. சென்டரில் போட்டுக்க.
ஆறாவதாக 14 வண்டிகளிலே 4 வண்டிகள்
சென்டரில் போட்டுக்க.
14 வண்டிகள். 14 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பாண்டி கோவில், மெதுவானே மெதுவானே மெதுவானே, மூன்றாவதாக கீழ வளவு, நான்காவதாக கோட்டாட்டம் பத்து.
ஓ ஆ
திருப்புவனம் வடக்கொன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள். 14 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக டி புதுப்பட்டி கீழவளவு இனிஷன், மூன்றாவதாக பாண்டி கோவில். போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க, கொடி திரும்பிடுவாங்க, வேன் போடுங்க. கொடி வந்துருச்சு, கவனம், கொடி வந்துருச்சு.
சென்டரில் வச்சுக்க. இங்கிட்டு இங்கிட்டு இந்த சென்டரில்.
வந்துருங்க, வந்துருங்க.
ஓகே, அப்படியே வச்சுக்க.
ஆனா வேலை போய் திருப்பிடுங்க, வேலை போய் திருப்பிடுங்க, வேலை போய் பேக்கரி கிட்ட திருப்பிடுங்க. வேன் போடுறேன், வேகமா போடுங்க.
நான் போடுங்க. இப்படியே திருப்பிங்க. பச்சை வண்டியில மாடுகளை வருஷம் அடிக்குங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பாண்டிகோவில், மூன்றாவதாக
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. சுற்றிருங்க. ஆ ஆ சுற்றிரு, போய் சுற்றிரு போ. பூரா அங்கிட்டு தானே வருது மாடு, பக்கத்தில் வருது. ஓகே, ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க. லெஃப்டில் வச்சு போக விட்டுட்டு ஏற்றிக்க, அப்படியே ஏற்றிக்க ஏற்றிக்க. ஓகே, சென்டரில் போட்டுக்க, சென்டரில் போட்டுக்க. ஸ்லோ ஸ்லோ. ஏய் மாடு இங்கிட்டு வருது.
அண்ணா வலது பக்கம் பூரா பஸ்ஸா வருது, கவனமா. வலது பக்கம் பூரா பஸ் வருது, கவனம். போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக அவனியாபுரம்
ஸ்லோப்பா ஸ்லோப்பா.
அப்படியே போடுங்க.
தெரியலையே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 14 வண்டிகள். 14 வண்டிகளிலே 13வது சுற்றிற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் துணைச்சாரதி சத்ரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஏற்கனவே விகே ரவி.
இங்கிட்டு சென்டரில் வைங்க. இந்த பக்கம் வைங்க. மாடு. ஆ அப்படியே
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி விகே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி பாண்டிய ராஜன். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியா 2, 3, 4, 5, 6 தனியா.
ஓட்டிங்க ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் துணைச்சாரதி சந்துரு.
நிப்பாட்டுப்பா, பின்னாடி போயிட்டு வரோம்.
முதல் மாட்டுக்கு பின்னாடி வர டூ வீலர்
இந்த ட்ராக்ல. ஆ ஓகே, இதுதான் கரெக்ட். அப்படியே போ. நிப்பாட்டு, பின்னாடி போயிட்டு வரோம். Slow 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 slow. ஓட்டிக்க. இந்த ஓரத்தில் போட்டு வெள்ளை கோடு
கடுமையான போராட்டம்.
முன்னாடி போடு. ஆ
14 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. முதல் பரிசினை பெறுவதற்காக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக பாண்டிகோயில் பாண்டிசாமியினை பாண்டியராஜன், மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கீழவளவு சக்தி அம்பலம் பி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், நான்காவது பரிசினை பெறுவதற்காக பூவந்தி வடமாடுகள் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ், ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசூர் ரவி, ஆறாவதாக சுண்ணாம்பூர் குட்டி மட்டப்பாறை விஜயலட்சுமி. ஆனா அந்த ரெண்டு மூணு சைடு ஒரு டூவெல்லாம் ஏன் இப்படி? 14 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. போடுறேன். முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன், துணை சாரதி சந்துரு. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக அந்த முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூல சைடுல ஒரு டூல தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க. ஏன் ஓர வண்டி நிப்பாட்டுங்க. ஆனா முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூல முடிஞ்சான்னு எனக்கு புரியல. ரெண்டாவது மூணாவது மாடு வருதுல, கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஓர வண்டி நிப்பாட்டுங்க. போடுறேன் போடுறேன். பாண்டியராஜன், மூன்றாவதாக கீழவளவு சக்தி அம்பலம் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நிறைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், நான்காவதாக பூவந்தி வடமாடுகள் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ், ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, ஆறாவதாக சுண்ணாம்பூர் குட்டி மட்டப்பாறை விஜய லட்சுமி. 14 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக.
இந்த ஓரத்துலேயே வச்சுக்கப்பா.
சிவபாலன் கீழவளவு சத்தியம்பலம் இணைந்து அந்த பாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி, துணைச்சாரதி புலி. நான்காவது பரிசினை பெறுவதற்காக எம்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக பாண்டிகோவில் பாண்டியராஜன், மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கீழவளவு சக்தி அம்பலம் ஸ்ரீ புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சிவபாலன், நான்காவது பரிசினை பெறுவதற்காக பூவந்தி வடமாடுகள் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ்.
ஸ்லோ ஸ்லோ ஓட்டிக்க லைட்டா.
எழுத முடிய போது சாரதிகளே கவனம். கொடி பத்திரம், கொடி பத்திரம். எழுத முடிய போது சாரதிகளே கவனம். பரிசுக்காக ஓட்டுங்க. 14 வண்டிகளிலே மதுரை மாடு தனியா மதுரை. அந்த கார் ஓட கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. கணேசனே கவனம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 14 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. 13வது சீட் எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன், துணை சாரதி சந்துரு.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி துணை பாண்டியராஜன். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக அதே மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி. அதே போடுற போடுற வேன் போட வேன் போட அந்த பக்கம் போய் இடதுபக்கம் ஏற்றி படிக்கிறேன். அப்படியே இடதுபக்கம் இடதுபக்கம் ஏற்றுக்கிறேன், இடதுபக்கம் ஏற்றி படிக்கிறேன், உங்களுக்கு இடதுபக்கம் ஏற்றி படிக்கிறேன். அதானே கூட அதானே கூட அதான் இல்லை அப்படியே ஆகுது. மொதல் மாடு அவனியாபுரம்.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டுப்பா.
அண்ணே அந்த கோடு அந்த கோடு விட அந்த கோடு விடுங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
போட்டு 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 போடு படிக்கிறேன். வாங்க வாங்க சிவராமன், இங்கிட்ட வந்து வருங்க, இங்கிட்ட வந்து வருங்க. வரட்டும் வரட்டும்.
இல்லை இல்லை. ஏ அதான்.